ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அந்த கருப்பு உலர் திராட்சையை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். உலர் திராட்சை பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே வந்து பிடிக்கும். பெரியவங்கலேருந்து சின்ன பசங்கள் வரைக்கும் எல்லாருமே வந்து இதை விரும்பி தான் சாப்பிட்றாங்க. அந்த காலத்துலேருந்தே வந்து இந்த உலர் திராட்சை மருந்துக்காக வந்து பயன்படுத்திட்டு தான் வந்திருக்காங்க. சித்த மருத்துவத்திலும் ஆயுர்வேதிக் மருத்துவத்திலும் இந்த உலர் திராட்சையை அதிகமாக வந்து பயன்படுத்துகிறாங்கங்க. எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த உலர் திராட்சையில் அப்படி என்ன நன்மை இருக்குது அப்படின்னு பார்ப்போம். உலர் திராட்சையிலே பார்த்தீங்கன்னா கருப்பு உலர் திராட்சை, கோல்டன் கலர் உலர் திராட்சை அப்படின்னு ரெண்டு வகை இருக்குது. எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா மருத்துவ நன்மைகள் முழுமையாக கிடைக்கும். ஆனாலும் கூட இந்த ரெண்டுலையுமே இன்றைக்கி நம்ம இந்த கருப்பு உலர் திராட்சையை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். அந்த கருப்பு உலர் திராட்சையில் பார்த்தீங்கன்னா ஊட்டச்சத்துக்களின் கூடாரம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்கங்க. அந்த அளவுக்கு இதில் நிறைய ஆரோக்கியமான ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சு கிடக்குது. இதில் குறிப்பிட்ட சொல்லணும் அப்படின்னா இந்த உலர் திராட்சையில் இரும்பு சத்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதுபோல் கால்சியம், பொட்டாசியம், காப்பர், பாஸ்பரஸ் அந்த மாதிரி நிறைய மினரல்ஸ் வந்து இந்த கருப்பு உலர் திராட்சையில் நிறையவே இருக்குதுங்க. அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா ஃபோலிக் ஆசிட், தயாமின், நியாசின் இந்த மாதிரி சத்துக்களும் நிறையவே இருக்குது. இதில் விட்டமின் பி, விட்டமின் சி இந்த மாதிரி மல்டி விட்டமினும் நிறையவே இருக்குதுங்க இந்த கருப்பு உலர் திராட்சையில். ஸோ டெய்லியும் நீங்கள் ஒரு பத்து உலர் திராட்சை சாப்பிட்டாலே போதும், இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் நமக்கு முழுவதுமாக வந்து கிடைக்குங்க. அதே மாதிரி இதில் புரோட்டீன், கார்போஹைட்ரேட், அப்புறம் டைட்ரிக் ஃபைபர் இந்த மாதிரி சத்துக்களும் நிறையவே வந்து இந்த கருப்பு உலர் திராட்சையில் இருக்குதுங்க. இதில் கொஞ்சம் கூட கொலஸ்ட்ராலுங்கிறதே கிடையவே கிடையாது. பத்து உலர் திராட்சை சாப்பிட்டாலே போதும். இதை எப்படி எப்போ சாப்பிடணும் அப்படின்னு பார்க்கலாம். பத்து உலர் திராட்சை எடுத்துக்கோங்க. அதை தண்ணியில் போட்டு நல்லா ஊற வச்சுருங்க. மொதல் நாள் நைட்டே வந்து ஊற வச்சுருங்க. அந்த பத்து உலர் திராட்சை மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுருங்க. அப்புறம் காலையில் எழுந்திரிச்சதும் வெறும் வயிற்றுல அந்த உலர் திராட்சையோடு சேர்த்து நீங்கள் அந்த தண்ணியும் குடிக்கணுங்க. அப்படி வந்து நீங்கள் குடிக்கும்போது உடம்பு ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். இதை குடிக்கிறதுனால, அதை சாப்பிட்றதுனால என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரத்த சோகை உள்ளவங்க இதை சாப்பிட்டீங்க அப்படின்னா ரத்த சோகை குணமாகி ரத்தம் வந்து அதிகரிக்கும். ஏன்னா இதில் இரும்பு சத்து வந்து அதிகமாக இருக்குது. நம்ம உடலில் ரத்தமே இல்லை அப்படின்னு இருந்துச்சு, ரத்தம் வந்து இல்லவே இல்லை அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் வருங்க. அதனால் இந்த உலர் திராட்சையை சாப்பிடுவது ரொம்பவே நல்லதுங்க. டெய்லியும் வந்து ஒரு பத்து ஊற வச்ச உலர் திராட்சை சாப்பிட்டாலே போதும், ரத்த சோகைன்ற பேச்சே இருக்காது. ஏன்னா ரத்தம் உங்களுக்கு நல்லாவே இன்க்ரீஸ் ஆகும். ரத்த சோகை ரத்த சோகைன்ற இதே உங்களுக்கு வரவே வராதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது கெட்ட கொழுப்புகளை வந்து வெளியேற்ற தன்மை இந்த உலர் திராட்சைக்கு இருக்குது. மற்றபடி வந்து நல்ல நல்ல கொ கொலஸ்ட்ரால்லாம் வந்து உடம்புல இருக்கும். கெட்ட கொலஸ்ட்ராலை மட்டுமே வந்து வெளியேற்றக்கூடிய தன்மை இந்த கருப்பு உலர் திராட்சையில் நிறையவே இருக்குங்க. நம்ம உடம்புல கெட்ட கொலஸ்ட்ரால் தேங்கிருச்சு அப்படின்னாலே இதய நோய், பக்கவாதம், மாரடைப்பு இந்த மாதிரி நிறைய நோய்கள் வந்து நமக்கு வர ஆரம்பிச்சிடும். ஆனால் இந்த உலர் திராட்சையை வந்து சாப்பிட்றதுனால உங்களுக்கு இந்த பிரச்சனைகள்லாம் வரவே வராதுங்க. இதில் கெட்ட கொலஸ்ட்ரால் கிடையவே கிடையாது. அதனால் அதுக்கு பதிலாக இதில் என்னது இருக்குது அப்படின்னா டைட்ரிக் ஃபைபர்ன்ற சத்து நிறைய இருக்குது. இந்த ஊற வச்ச உலர் திராட்சை நீங்கள் சாப்பிடும்போது உங்களுடைய இதய வாழ்வுகளில் படிஞ்சுள்ள அந்த கெட்ட கொலஸ்ட்ராலை கரைச்சி வெளியேற்றக்கூடிய தன்மை இந்த கருப்பு உலர் திராட்சையில் இருக்குதுங்க. அதனால் இதயம் சார்ந்த எந்த நோயுமே உங்களுக்கு வரவே வராது. உடல் எடையை அதிகரிக்கிறதுக்கு அதிகரிக்கிறது காரணமாக இருக்கக்கூடிய அந்த கெட்ட கொலஸ்ட்ராலை வெளியேற்றுற தன்மை இந்த கருப்பு உலர் திராட்சைக்கு நிறையவே இருக்குதுங்க. இந்த ஊற வச்ச உலர் திராட்சை சாப்பிடும்போது உயர் ரத்த அழுத்தம் குறையும், சர்க்கரை நோய் வந்து கட்டுக்குள் வரும். இதனால் இதயம் வந்து ஆரோக்கியமாக இருக்குதுங்க. உடல் சூடு இருக்கிறவங்க ஒரு லிட்டர் தண்ணியில் ஒரு இருபது உரல் உலர் திராட்சை போட்டு முதல் நாள் நைட்டே ஊற வச்சுருங்க. காலையில் நீங்கள் வேலைக்கு போனாலோ இல்லை வீட்டில் இருந்தாலும் இந்த ஒரு லிட்டர் தண்ணியை ஒரு நாள் ஃபுல்லுமே வந்து நீங்கள் குடிச்சு இந்த ஊற வச்ச உலர் திராட்சையோடு சேர்த்து அந்த தண்ணியும் வந்து ஒரு நாள் ஃபுல்லுமே குடிச்சிட்டிங்க அப்படின்னா அது மறுநாள் வச்சு குடிக்கக்கூடாது, அந்த ஒரு நாள் ஃபுல்லுமே வந்து குடிச்சிடணும். ஏன்னா மொதல் நாள் நைட்டே வந்து ஊற வைக்கலையா, குடிச்சிடணும். இந்த மாதிரி நீங்கள் மூணு நாளைக்கு குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கடுமையான உடல் சூடு வந்து குறையுங்க. உடலுக்கு நல்ல குளிர்ச்சியை வந்து உண்டு பண்ணக்கூடியது இந்த கருப்பு உலர் திராட்சை. ஏன்னா இப்போல்லாம் வெயில் அதிகமாக இருக்கிறதுனால உடல் சூடு வந்து எவ்வளோதான் வந்து நம்ம தண்ணி குடித்தாலும் உடல் சூடு குறையவே மாட்டேங்குது. ஸோ நீங்கள் இந்த ஊற வச்ச உலர் திராட்சை போட்டு குடிச்சு பாருங்கள். உடல் வந்து எப்போதுமே வந்து குளிர்ச்சியாக வந்து நம்மளை வச்சுக்கிறதுக்கு இந்த கருப்பு உலர் திராட்சை ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. அதனால் நாள்பட்ட மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த உலர் திராட்சையை முதல் நாள் நைட்டே ஊற வச்சு காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கணுங்க. இது செரிமான மண்டலத்தை சிறப்பாக செயல்பட வைக்கும். செரிமான மண்டலம் சீராக செயல்பட்டாலே போதும், நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான வயிறு சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளும் வந்து சரியாயிரும். ஸோ மலச்சிக்கல் பிரச்சனை உள்ளவங்க இந்த உலர் திராட்சையை ஊற வச்ச உலர் திராட்சையை சாப்பிட்டாலே போதும், சரியாயிரும். இதில் அதிகமாக கால்சியம் சத்து இருக்குது. எலும்புகளின் வலிமைக்கு வந்து கால்சியம் சத்து ரொம்பவே அவசியமான ஒன்று. ஸோ இது இதில் கால்சியம் சத்து வந்து அதிகமாக இருக்கிறதுனால கால்சியம் சத்து குறைபாட்டால் வரக்கூடிய நோய்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு சரியாயிரும். மாதவிடாய் சமயத்தில் உங்களுக்கு இந்த உலர் திராட்சையை ஊற வச்ச உலர் திராட்சைன்னு வந்து நீங்கள் சாப்பிடும்போது உடல் சோர்வு, இடுப்பு வலி, தொடை வலி இந்த மாதிரியெல்லாம் மாதவிடாய் சமயத்தில் கண்டிப்பாக எல்லா பெண்களுக்கும் இருக்கக்கூடிய ஒன்று. இந்த ஊற வச்ச உலர் திராட்சையை சாப்பிடும்போது அந்த பிரச்சனை எல்லாமே வந்து உங்களுக்கு சரியாயிரும். அதிகப்படியான ரத்தப்போக்குக்கு நல்ல நிவாரணம் தரக்கூடியது இந்த ஊற வச்ச உலர் திராட்சைங்க. அதே மாதிரி பெருங்குடல் புற்றுநோயை வந்து சரி பண்ணக்கூடியது. இந்த உலர் திராட்சை சாப்பிட்றதுனால பார்த்தீங்கன்னா புற்றுநோய் செல்கள் வளர்ச்சியை வந்து தடுக்கும். இதில் இயற்கை சர்க்கரை மற்றும் குளுக்கோஸ் வந்து நிறைய இருக்குதுங்க. காலையிலையும் டெய்லியும் வந்து நீங்கள் இதை சாப்பிட்றதுனால, ஊற வச்ச உலர் திராட்சை சாப்பிட்றதுனால இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் உங்களுடைய உடலில் அந்த எனர்ஜியை வந்து அதிகப்படுத்துங்க. இதை சாப்பிட்றதுனால நாள் முழுவதும் பார்த்திங்கன்னா நீங்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. அதாவது உங்களுக்கு வந்து புத்துணர்ச்சியோட ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இது வந்து நல்லாவே அந்த தண்ணியை ஊற வச்ச உலர் திராட்சையோடு சேர்த்து அந்த தண்ணியை குடிக்கிறது உங்களுக்கு ரொம்பவே வந்து சுறுசுறுப்பாக கொடுக்குங்க. தசை செல்களை வந்து வலுப்படுத்தும். டெய்லியும் வந்து பத்து ஊற வச்ச உலர் திராட்சை வந்து சாப்பிட்டாலே போதும், தண்ணியோடு சேர்த்து குடித்தாலே போதும், உங்களுக்கு நல்லாவே உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆண்மை அதிகரிக்கவும் இது ஒரு சிறந்த மருந்துங்க. இந்த ஊற வச்ச உலர் திராட்சையை சாப்பிட்டாலே போதும், ஆண்மை சக்தி பல மடங்கு அதிகரிக்குங்க. விரைப்பு தன்மை வந்து கொடுக்கும். விந்தணுக்குடைய தரமும் எண்ணிக்கையும் வந்து உங்களுக்கு பெருகும். தாம்பத்திய உறவுல ஆர்வத்தை அதிகரிக்கும். உடலுக்கு நல்ல ஒரு பலத்தை வந்து கொடுக்கக்கூடியது இந்த ஊற வச்ச உலர் திராட்சைங்க. இது ஆண்களுக்கு ரொம்பவே வந்து அருமையான ஒன்று. இது வந்து பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டத்தை சீராக வந்து கொடுக்கக்கூடியது. பிறப்புறுப்புக்கு ரத்தம் இல்லாத போது தான் அவங்களுக்கு ஆண்மை சம்பந்தமான பல பிரச்சனைகள் வரும். ஸோ பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு நல்ல உடல் பலம், மனபலம் எல்லாமே கொடுத்து உடலுறவுக்கு தேவையான எல்லா சக்தியும் கொடுக்கக்கூடியது இந்த உலர் திராட்சைங்க. ஊற வச்ச உலர் திராட்சை சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. ஆண்மை சக்தி அதிகரிக்க மட்டும் இல்லை, உடலுக்குமே வந்து ரொம்பவே ஆரோக்கியமான ஒன்று அப்படின்னா அந்த ஊற வச்ச உலர் திராட்சைங்க. முதல் நாள் நைட்டே வந்து ஊற வச்சிருங்க. மறுநாள் வந்து காலையில் வெறும் வயிற்றுல வந்து நீங்கள் குடிக்கிறது ரொம்பவே நல்லது. உலர் திராட்சையோடு சேர்த்து அது நல்லா ஊறி புஷ்ஷுன்னு இருக்கும். அதோடு சேர்த்து தண்ணியும் சேர்த்து குடிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா சாப்பிட முடியாத அளவுக்கெல்லாம் கிடையாது. எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய டேஸ்ட்டில் தான் இருக்குது. ஸோ எல்லாருமே வந்து இதை கண்டிப்பாக எடுத்துக்கலாம். நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் உடல் வந்து எப்போதுமே ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக இருக்கும். ஸோ வந்து இதை சித்த மருத்துவத்திலும் ஆயுர்வே ஆயுர்வேதிக் மருத்துவத்திலும் கூட வந்து இதை பயன்படுத்துகிறாங்க. அப்போனா பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு வந்து இது மருத்துவத்தன்மைகளும் ஊட்டச்சத்துக்களும் நிறைஞ்சது அப்படின்னு. ஸோ நீங்கள் கூட வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாவே வந்து ரிசல்ட்டு கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.